அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் நானூற்றி இருபத்தஞ்சு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பது. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொம்பது ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அஞ்சு எட்நூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அதாவது நூற்றி அஞ்சு. இதில் ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி பாஞ்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி பாஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பாஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி எழுபத்தாறு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஆறு. அடுத்தது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினேழு முந்நூற்றி ஐம்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினேழு. நாலு நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்மளை பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தாறு. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தாறு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தாறு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ரெண்டு முந்நூறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி இருபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்பது இரநூத்தி இருபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு எட்நூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதல் குரூப் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி மூணு பெருக்கல் நானூற்றி இருபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி மூணு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தொன்று இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. இதில் முதல் குரூப் நம்பர் முந்நூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி எட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொம்போது டபுள் ஜீரோ. இதில் கடைசி முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு அஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றேழு முந்நூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பர் பாஸ் இருக்குது எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஆறு எட்நூற்றம்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தஞ்சு முந்நூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது முந்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி மூணு அறநூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினாலு முந்நூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினாலு. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தி அஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பாஞ்சு ஆறுநூறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பாஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி அறுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. இப்போ கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு நான் அறுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பாஞ்சு அறுநூற்றம்பது. இது முதல்ல கிராம் நம்பர் நானூற்றி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பாஞ்சு. ஒன்றாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி பன்னெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பன்னெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு அறுநூறு. இதில் முதல்ல கிராம் நம்பர் நூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ இருபது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ இருபது பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எட்நூற்றம்பது ஜீரோ. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எட்நூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி மூணு எழுநூறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி மூணு. இதில் ஜீரோ மூணாம் நம்பர் அடுத்து நீங்கள் நம்மள பாஸ் இருக்குது. அதாவது ஜீரோ ஐம்பத்தி மூணு ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஜீரோ ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஒன்று நானூற்றி இருபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறேன். கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தஞ்சு. இதில் நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறேன். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபது நானூற்றம்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபது. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி பாஞ்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி பாஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பாஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி மூணு எட்நூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஆறு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஆறு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இந்த முந்நூற்றி எண்பத்தஞ்சு ஜீரோ ஐம்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினெட்டு எழுநூற்றம்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. அடுத்தது நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு அறுநூற்றம்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் ரெண்டு நம்பர் இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஒன்பதாம் நம்பரும் நாலாம் நம்பரும், அதாவது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கும். நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. அடுத்தது தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி இருபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி மூணு முந்நூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல்ல நம்பர் நானூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி மூணு. இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.